ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பீங்க.
நான்
குண்டிக்குள்ள மயிர் இருக்கோ இல்லையா சூத்த சுத்தி நான் தான் உனக்கு சூத்து அடிப்பேன். ஒரு நாளைக்கு இருந்து பேர் வேணுமெண்டா கிளீன் சேவ் பண்ணி போட்டு வா. எனக்கு அந்த சூத்துள்ள மயிருள்ள குண்டிக்கு அடிச்ச பழக்கம் இல்லை. கிளீன் சேவ் பண்ணிட்டு வா.
தூட்டுவர் தூட்டுவரும் போட்டுவர் போட்டுட்டும். என் மனசுல என்ன இருக்கான்னு தெரியும். 38 வருஷம் எனக்கு ஒரு பொம்பளை பிரச்சனை நீங்கள் பிடிக்காம இருந்தது. நான் என்னுடைய முதல் மனைவியை கூட இப்போ கூட அவள் என் பிள்ளையை வச்சிருக்கிற முதல் மனைவி, அவளை கூட நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் ராசா. நான் ஒரு நாளுமே பிள்ளை விட்டதா வரலாறு இல்லை. இருந்தால் பிள்ளைனாலும் தோண்டி பார்த்து நீங்கள் ஒன்றும் கிடைக்கலையோ. ஏன்னா அது நீங்கள் ஏஐயில் ஏதாவது செய்து அதே மாதிரி மடியனண்டி ஏதோ போட்டு கிடக்கு யூடியூப்ல பார்த்துருக்கீங்களே. ஏஐயில் நானும் இந்த முதல் மனுஷி மாறுற மாதிரி ஒரு வீடியோ பார்க்கலையே நீங்கள். அதை எடுத்து முதல் மனுஷிக்கு அனுப்பி விட்டு நான் இவ்வளோ டான்ஸ் ஆடுவேன்னு எனக்கு தெரியாது. ஏஐயில் செய்திருக்கிறார்கள். அப்படி ஏதாவது புதுசாக ட்ரை பண்ண சொல்லு. சனத்துக்கு என்ன பற்றி தெரியும், வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கு என்ன தெரியும், அந்த ஒவ்வொரு கதைக்கிற அம்மா மேட்ட குரல்.
A few moments later.
என்னோட இருந்த காதலிகளில் பல பேர்கள் கருப்பு, ஒரு சில பேர் தான் வெள்ளை.
நீங்கள் அப்படி என்றால் காதலிகள் என்று சொல்லிவிட்டீர்கள். காதலிகள் என்றால் நீங்கள் பெண்களை மதித்திருக்கின்றீர்கள். அதனால் தான் நிறைய பெண்கள் உங்களை காதலித்திருக்கின்றார்கள்.
அவ வந்து இங்கே வந்த உடனே அடுத்த நாளே கன்சீவ் ஆயிட்டா. பொம்பளை தானே. ஸோ மனுஷன்காரன் வந்து அங்கே அனஸ்தீஷியா வந்து கழுவோயிலையும் என்ஹெச்எஸ்எல்லையும் செகண்ட் இயரில் ரெஜிஸ்டராக இருக்கிறார். இவா இச்சோ போஸ்ட் இன்டர்ன் வந்தோடனே டப்புன்னு உழுக்க விட்டுட்டோம். கன்சீவ் ஆயிட்டா.
இப்போ எனக்கு நிறைய பிரச்சனை வந்த பிறகு என்னையும் வெளி உலகத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது.
9:25 சரிதானே? அவள் என்னோட தான் நிற்கிறாள். ஹவுஸ் என்ற சங்கம் என்ற ஹைலாண்டுக்கு நீ கல்யாணம் கட்டாட்டிலும் நான் கல்யாணம் கட்டுவான்.
இந்த மனசுல கௌசல்யான்றது தங்கம். அப்படித்தான் அவளை கல்யாணம் கட்டுறா கூட நான் கட்டுறேன்டாப்பா, எல்லா போக சொல்லு சொல்லு. அவள் எனக்கு தங்கம் மாதிரி நான்.
சின்ன.